தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.
துணை முதல்வர் பதவி போட போறதா சொல்லிட்டு இருக்காங்க சார், பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறமா வெளியாக.
சந்தோஷம், போட்டது எனக்கு சந்தோஷம் தான். நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம். மற்ற மாவட்டங்கள் எப்படியோ எங்களுக்கு தெரியாது. எங்க காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்துல தாய் கழகத்துக்கு இணையாக இளைஞரணி, மாணவரணி, மகளிர் அமைப்பு இருக்கிற ஒரே மாவட்டம் எங்க மாவட்டம் தான். அந்த அமைப்புகளை ஊக்கப்படுத்தி தொடர்ந்து போன தேர்தலில் கூட இளைஞரணியாக இருந்தாலும் மாணவரியாக மாணவரணியாக இருந்தாலும் மகளிர் அணியாக இருந்தாலும் மிகச்சிறப்பாக பணியாற்றி இந்த நாலு தொகுதியில மட்டும், அதாவது இந்த நாடாளுமன்ற தேர்தலில அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் மிகப்பெரிய தமிழ்நாட்டிலேயே திமுக வேட்பாளர் அதிகமான ஓட்டுகளை பெற்ற ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற நாலு தொகுதியில இந்த தொகுதியில மட்டும் நாலு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சாரு. ஆக இவ்வளவு பெரிய வெற்றியை பெறுவதற்கு காரணம் என்னன்னா, இந்த அணிகள்ல இருக்கிற இளைஞரணி சேர்ந்த மாணவர் அணி சேர்ந்த தம்பிகள், அதே மாதிரி மகளிர் அணி சேர்ந்த சகோதரிகள் எல்லாம் இன்னைக்கு மிகச்சிறப்பாக நல்ல நிர்வாகிகள்லாம் நாங்க போட்டிருக்கிறோம். இப்ப அவங்களாம் ஆர்வத்தோட இன்னைக்கு சே- இப்ப பாத்தீங்கன்னா புது இளைஞர்கள், ஏற்கனவே இருக்கிற இளைஞர்கள் தவிர ஒரு முப்பது சதவீத இளைஞர்கள் மாற்று கட்சியிலிருந்து பொதுவா கட்சியை சாராதவர்களை சேர்க்க சேர்ப்பதற்கு திட்டமிட்டு அந்த பணியை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம்.
சார், இந்த துணை முதல்வர் பதவி போட போறதா சொல்லிட்டு இருக்காங்க சார், பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறமா வெளியாக.
சந்தோஷம், போட்டது எனக்கு சந்தோஷம் தான். நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
தாய் தந்தையாவது இன்னும் ஒரு கனவாக உள்ளதா? அப்போலோ ஃபர்டிலிட்டி தாய் தந்தையாகும் உங்கள் கனவை நனவாக்குகிறது. இலவச ஆலோசனைக்கு கால் செய்யவும் double nine five three five four one seven double one.